இன்று கர்நாடகத்தில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்ற நிலையில் கர்நாடக மாநிலம் சாம்ராஜ் நகர் தொகுதியில் வாக்குச்சாவடி சூறையாடப்பட்டிருப்பதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றிய தகவலை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் குணசேகரன் இணைப்பில் இருக்கிறார். குணசேகரன், விவரங்கள்.
கர்நாடக மாநிலத்தில் 14 மக்களவை தொகுதிகளுக்கான தேர்தல் என்பது இன்று நடைபெற்றது. இதில் சாம்ராஜ் நகர் தொகுதிக்குட்பட்ட ஒரு வாக்குச்சாவடியில் சூறையாடி இருக்கக்கூடிய சம்பவம் தான் பதற்றத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. சாம்ராஜ் நகர் மாவட்டம் ஹனூர் தாலுகாவிற்கு உட்பட்ட மலை மகாதேஸ்வர பஞ்சாயத்திற்கு உட்பட்ட இண்டிகநட்டா என்ற கிராமத்தில் தான் இந்த அசம்பாவித சம்பவம் இன்று மாலை நிகழ்ந்திருக்கின்றது. இந்த பகுதிக்குட்பட்ட மலை கிராமங்களான இண்டிகநட்டா, மென்டரே, துளசிக்கரே, தெக்கானே, படசலநத்தா உள்ளிட்ட 5 கிராமங்களில் அடிப்படை வசதிகள் எதுவும் செய்து தரவில்லை என கூறி இந்த கிராம மக்கள் இந்த தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்திருந்தனர். இந்த நிலையில் இந்த இண்டிகநட்டா கிராமத்தில் இன்று மாலை வரை வாக்குச்சாவடியில் வாக்குப்பதிவு எதுவும் நடைபெறாத நிலையில் அதிகாரிகள் இங்கு இருக்கக்கூடிய கிராம மக்களிடம் சென்று பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றனர். ஆனால் அதற்கும் கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் பழங்குடி மக்களிடம் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சிலரை மட்டும் வாக்களிப்பதற்கு அழைத்து வந்திருக்கின்றார்கள். மொத்தமாக ஒரு 528 வாக்காளர்களை கொண்ட இந்த வாக்குச்சாவடியில் மாலை வரை வாக்குப்பதிவு நடைபெறாத நிலையில் ஒரு 9 பேர் மட்டும் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியதன் காரணமாக வாக்களிப்பதற்கு முயற்சி செய்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் வாக்கை பதிவு செய்திருக்கிறார்கள். இதனை அறிந்த மற்றொரு பிரிவு அந்த கிராமத்தை சேர்ந்த மக்கள் இதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்ததுடன் அங்கிருந்த வாக்குச்சாவடிக்குள்ளாக சென்று மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை உடைத்ததுடன் அந்த மையத்தை, வாக்குப்பதிவு மையத்தை முழுமையாக சூறையாடி இருக்கிறார்கள். இதனால் போலீசார் அங்கு குவிக்கப்பட்டு ஒரு லேசான தடியடி நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் அதிகாரி ஒருவர் காயமடைந்திருக்கின்றார். அவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து போலீசாரினுடைய விசாரணையும் நடைபெற்று வருகிறது. அதிகாரிகளும் தேர்தல் அதிகாரிகளும் இந்த பகுதியில் முகாமிட்டு விசாரணை நடத்தி வருகிறார்கள்.
குணசேகரன், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.